This video is sponsored by SBO Digital Marketing. We provide mobile and social media promotion-based part-time jobs with the opportunity to earn 15,000 rupees per month. Join us as a digital marketer and open the door to a new business concept.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited.
Hello friends, welcome back to Abdu Reels.
மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்றைக்கி வந்து பாலைவனம் அவ்வளவு கடுமையான வெப்பத்திலையும் நீர் இல்லாமல் உணவு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையிலும் நீர் இல்லாமல் உணவு இல்லாமல் ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு விலங்கான பாலைவன கப்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒட்டகத்தை பற்றி இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஒட்டகத்தை பார்த்திங்கன்னா ஒட்டகத்துலேயும் வந்து பல வகைகள் இருக்குது. ஸோ அதில் முக்கியமாக எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒட்டகத்துக்கு மேலே ஒரு ஹம்ப்பு மாதிரி இருக்கும், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய வளைவு. ஸோ அதை வச்சு தான் பிரிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ட்ரமாட்ரி camel அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரே ஒரு வளைவு மட்டும் இருக்கும். அது வந்து மிடில் ஈஸ்ட் மற்றும் நார்த் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி கண்ட்ரிகளில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியன் camel அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டு ஹம்ப் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஹம்ப் இருக்கும், ஒரு சின்ன கேப் இருக்கும், மறுபடியும் ஒரு ஹம்ப் இருக்கும். இதில் அந்த ட்ராவல் பண்ணுறவங்க வந்து அந்த ஹம்ப் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துடைய தாட் என்னவாக இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த ஹம்பில் வந்து வாட்டர் இருக்கும். ஸோ அந்த ஒட்டகம் வந்து தண்ணி இல்லாத காலத்தில் இந்த ஹம்ப்லேருந்து வாட்டர் எடுத்து சேவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல தண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சாரி தண்ணி இல்லை, அதான் வந்து உண்மை. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கொழுப்பு வந்து சேகரிக்கப்படும். அந்த ஹம்பில் வந்து நிறைய கொழுப்பு வந்து ஒட்டகம் அப்பப்போ கிடைக்கும்போது உங்களுக்கு ஒட்டகத்தில் பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் ட்ராவல் பண்ணுவோம், எல்லா இடத்துலையுமே வந்து ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அங்கங்கே வந்து புல் பூண்டு இந்த மாதிரி தாவரங்கள் இருக்கும், அதை சாப்பிட்டுக்கும். தண்ணி கிடைக்கும் போது அதை சேவ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதில் அந்த கொழுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் சேர்ந்துடும். எப்போ அதுக்கு வந்து இந்த அவசர டைமில் தண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் உணவும் தண்ணியும் கிடைக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஸோ அதில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து அதுக்கு எனர்ஜியாக வந்து கன்வெர்ட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து அதுக்கு பசி எடுக்காத சுச்சுவேஷனில் வந்து இருக்குது. அதனால தான் ஒட்டகம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உணவும் தண்ணி இல்லாமல் ஸோ ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. எல்லா இடத்துலையும் தண்ணி கிடைக்காதனால ஒட்டகம் பார்த்திங்கன்னா அதுக்கு எப்போ அதுக்கு சான்ஸ் கிடைக்குதோ, பாலைவனத்துலேயும் சின்ன சின்ன ஒரு பான் மாதிரி இருக்கும், ஒரு குளம் குட்டை அந்த மாதிரி சின்ன தண்ணி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒட்டகத்தை பாதுகாக்கிறதுக்காக நிறைய இடத்துல வந்து அங்கங்கே டேங்க் மாதிரி சின்ன சின்ன கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரே டைமில் பார்த்திங்கன்னா 150 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிச்சிரும். ஸோ தண்ணி இல்லாமல் 7லேருந்து 10 நாள் வரைக்கும் ஒட்டகம் வந்து வாழக்கூடியது. ஒரு சில சந்தர்ப்பங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பாலைவனத்தில் ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய ஒட்டகம் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தண்ணி இல்லை, கிடைக்கவே கிடைக்காது, இன்னொரு 10-20 நாளைக்கு தண்ணியே இல்லாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒட்டகத்தை கொன்று அதுலேருந்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு பார்த்துருப்போம். நிறையா மூவிஸ்லேயும் காட்டியிருப்பாங்க. அது வந்து உண்மை தான். ஸோ இந்த ஒட்டகத்தில் பார்த்தீங்கன்னா அதோட கண் வந்து ரொம்ப வந்து ஒரு சேஃபான ஒரு கண். ஒட்டகத்தில் வந்து டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக அடிச்சிட்ருக்கும். ஆனால் கண்ணில் பொதுவாக நம்ம மாதிரி நம்ம மனுஷங்களாகட்டும் நார்மல் விலங்குகளுக்கு வந்து ஸோ கண்ணில் வந்து ஈஸியாக வந்து அந்த டஸ்ட்டு போயிடும், நம்ம எதையுமே பார்க்க முடியாது. ஆனால் ஒட்டகத்துக்கு வந்து ஒரு சேஃப்டி கார்டு மாதிரி இருக்கும். மொபைலில் எப்படி நம்ம வந்து ஒரு டெம்பர் கிளாஸ் போடுற மாதிரி ஒட்டகத்துக்கு வந்து 2 சேஃப்டி கிளாஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கவர் ஆயிரும். அது ஒன்ஸ் கவர் ஆனால் கண்ணுக்குள்ளே வந்து தூசி போகாது. ஆனால் அது கவர் ஆனாலும் உங்களுக்கு வந்து ஒட்டகத்துக்கு வந்து கண் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை ட்ராவலும் பண்ண முடியும். டஸ்ட் இருந்தாலும் அதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி ஸ்வெட்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அதை வந்து உங்களுக்கு வந்து கண்ணுக்குள்ளே போகாமல் தடுக்கிறதுக்கு ஒரு திரை மாதிரி பயன்படுது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் ஒட்டகத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதனுடைய அந்த ஜீரணம் செய்யக்கூடிய அந்த பைகள் தான். அது என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த செடிகளை மட்டும் சாப்பிடும். அது கூடவே வந்து சப்பாத்தி கல்லி, அந்த முள், இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடிய காய்கறியாக இருக்கட்டும், அப்படி இல்லை பாலைவனத்தில் கிடைக்கக்கூடிய வெஜிடபிளாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கும். சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அந்த அந்த சப்பாத்தி கல்லியில் வந்து முள் ஃபுல்லாக இருக்கும், நம்ம வந்து கடிக்க முடியாது. ஆனால் ஒட்டகத்துக்கு வந்து அது வாய் வந்து பல் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த முள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால அந்த முள் வந்து குத்தாது. ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் தோல் வந்து முள் குத்தும். ஸோ அதுக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்காது. அதனால் எவ்வளோ கடினமான உணவாக இருந்தாலும் ஒட்டகம் வந்து ஜீரணிக்கக்கூடிய தன்மை இருக்குது. பொதுவாக யாராலையும் பாலைவனத்தில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. அதிகபட்சமாக போனால் ஒரு 20 நிமிஷம் நடக்கலாம். அதுக்கப்புறமே வந்து நமக்கு தண்ணி தாகம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுவும் தண்ணி இல்லை அப்படின்னா அந்த பாலைவனத்தில் அந்த மண்ணில் கால் புதஞ்சு நடக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஹார்டான விஷயம். ஆனால் ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அது கால் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன தான் பாலைவனம் மண்ணில் கால் வச்சாலும் கால் வந்து மண்ணுக்குள்ளே போகாது. அது வந்து மேலால் அப்படியே மூவ் ஆகிட்டு போகும். ஆனால் நம்ம கால் வச்சோம் அப்படின்னா மண்ணுக்குள்ளே புதையும். ஸோ அதனால தான் ஒட்டகம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கடலில் வந்து கப்பல் வந்து நம்ம பயணம் பண்ணுறதுக்கு பயன்படுதோ அதே மாதிரி கடலை விட பறந்து இருக்கக்கூடிய பாலைவனத்தில் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒட்டகம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. அதனால தான் ஒட்டகத்தை வந்து பாலைவன கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா share பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி பற்றி நம்ம பார்க்கலாம்.